திருமகள் தேடி வந்தாள் பகுதி 54. சொக்கலிங்கம் கைது செய்யப்பட்டது. ராஜாங்கம் வெளியே வந்தது. அதற்கு உதவியாக நல்ல சிவமும் இருந்தது. எல்லாமே ஆனந்திக்கும் சிவக்குமாருக்கும் மற்றும் பரிமளத்திற்கும் ஒரு புதிய தகவலாக இருந்தது. நீலவேணியை பொறுத்தவரை மிக அதிக அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தாள். தான் என்ன செய்யப்போகிறோம், இனி நம்முடைய நிலை என்ன, தான் இதுவரையில் நம்பியிருந்த நம் தந்தையின் செயல் இவ்வளவு மோசமான நிலையில் இருந்ததா? தனக்கு எல்லாமுமாக இருந்த சிவக்குமாரின் தந்தையை, அதாவது சிவலிங்கத்தை எப்படி கொல்ல துணிய தந்தையால் மனது வந்தது? ஆனால் உண்மையிலேயே தன் தந்தை இதை செய்திருக்க முடியுமா? அப்படி செய்திருந்தார் என்றால் அவருக்கு மன்னிப்பே கிடையாது. இல்லை என்றால் வேறு யார் செய்திருப்பார் என்று யோசிக்க வேண்டும். அவரை நிச்சயமாக குற்றக்கூண்டிலே நிறுத்தியாக வேண்டும். ஒருவேளை தனது தந்தைதான் இதை செய்திருப்பார் என்றாலும் கூட அவர் இந்த தண்டனையை நிச்சயம் அனுபவித்து விட்டே வரட்டும். ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தையாக இருப்பவர் அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு கஷ்டங்களை சுமந்து வாழ்ந்திருப்பார். அது மட்டுமல்லாமல் சிவக்குமாரின் தந்தை சிவலிங்கத்தை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மாமா என்று நீலவேணி பாசமாக அழைத்து கொண்டிருந்தாள். அவளுக்கு சிவலிங்கம் மகன் சிவக்குமாரைத்தான் திருமணம் செய்ய போகிறோம் என்ற எண்ணம் சிவலிங்கம் தன் தந்தையின் மீது காட்டிய அக்கறையால் தான் வந்தது. தன் தந்தைக்கு திருமணம் செய்து வைத்ததும் இதே சிவலிங்கமும் அவரது மனைவி பரிமளமும் தானே. மாணிக்கம் பெருமாள் அவர்கள் தனது அப்பா சொக்கலிங்கத்திற்கு கடையில்லாமல் செய்துவிட்ட பிறகு சகல மரியாதையையும் கொடுத்து மன உளைச்சலில் இருந்து காப்பாற்றி அதே கடையில் தனது தந்தையாரை ஒரு மேனேஜர் அந்தஸ்துக்கு வேலைக்கு வைத்ததும் சிவலிங்கம் தானே. அப்படி இருக்க அந்த குடும்பத்தில் மீது தந்தைக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு? எப்பொழுதுமே எல்லோருக்குமே எல்லாமே கிடைத்து விடாதே. அவரவருக்கு திறமைக்கு ஏற்றார் போல, அதிர்ஷ்டத்திற்கு ஏற்றார் போல, குண நலனுக்கு ஏற்றார் போல வசதி வாய்ப்புகளும் நலன்களும் உண்டாகிறது. இதில் நாம் யாரையும் குறை கூறிவிட முடியாது. ஒருவருக்கு கிடைத்துவிட்டதே என்று நாம் வருத்தப்பட முடியாது. ஒருவருக்கு கிடைக்கவில்லையே என்று வேண்டுமானால் நாம் வருத்தப்படலாம். அதற்காக கிடைத்தவருக்காக நாம் வருத்தப்படக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் திறமையும் அதிர்ஷ்டமும் தான் கிடைத்தவருக்கு நடந்திருக்க முடியுமே தவிர வேறொன்றும் இல்லை. இப்படி எப்படியெல்லாமோ யோசித்தபடி நீலவேணி தனிமையில் அமர்ந்திருந்தால் நிர்மலாவும் தனது கணவன் சொக்கலிங்கம் இப்படி போலீசாரால் கைது செய்யப்படுவார் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டோமா, தனது மகளை ஒரு நல்ல இடத்தில் சம்பந்தம் முடித்து திருமணம் செய்து கொடுத்து அவள் வாழ்க்கையை மேம்படுத்திவிட மாட்டோமா என்று சதா சர்வகாலமும் யோசனை செய்து கொண்டிருந்தவள் தான் இந்த நிர்மலா. சிவக்குமார் தனது மகளுக்கு கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் முதலில் நீலவேணியைப் போல் அவளும் கோபப்பட்டால்தான்.
ஆனால் ஜீவன் என்ற ஒரு வரன் கிடைத்தவுடன் இதிலிருந்து தனது மகள் வாழ்க்கை நிச்சயம் சிறப்பிக்கும் என்று மனக்கோட்டை கட்டினாள். அதில் ஜாதக தடை என்ற ஒரு காரணத்திற்காக அவளது கோட்டை மணல் கோட்டையாக சரிந்தது. அதையும் சில நாட்களுக்கு முன்பு திருமணஞ்சேரி என்ற கோயிலுக்கு சென்று திருமண தடை நீக்க போய்விட்டு வேறு வந்தார்கள். அடுத்து திருமணத்திற்காக சூழலை ஏற்படுத்தி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில்தான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தேறியது. இதன் பிறகு தனது மகளின் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று பயம் தோன்றியது அவளுக்கு. ராஜாங்கம் தனது மகனுக்கு நீலவேணியை திருமணம் செய்து கொடுப்பாரா? ராஜாங்கம் தானே சிறைக்கு சென்றார். அப்படியென்றால் அவர் மீதும் ஒரு சந்தேகத்தின் பேரில் தானே காவல்துறை இயங்கியது. அப்படியென்றால் அவர் தனது கணவர் சொக்கலிங்கத்தை மன்னித்து விட மாட்டாரா? தனது மகள் என்ன தவறு செய்தாள்? தனது கணவர் குற்றவாளியா? குற்றம் நிரூபிக்கப்படுமா? என்ன நடந்தாலும் கணவர் தண்டனை காலம் முடிந்துதான் வெளியே வர முடியும். கணவர் வெளியே வந்த பிறகுதான் தனது மகளின் திருமணம் நடக்க முடியும். என்ன ஆகுமோ தெரியவில்லையே என்று மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானாள் நிர்மலா. இவர்கள் நிலை ஒரு புறம் இருக்க, சிறையில் இருந்த சொக்கலிங்கத்தை பார்ப்பதற்காக சிவக்குமார் சென்றிருந்தான். சொக்கலிங்கம் பர்மிஷன் கேட்டு சிவக்குமாரை பார்ப்பதற்காக வந்தார். அங்கே நிர்மலாவும் வந்திருந்தாள். சிவக்குமாரை பார்த்தவுடன் ஒரு முறை கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாள் நிர்மலா. இருவரும் சேர்ந்துதான் சொக்கலிங்கத்தை பார்த்தார்கள். சொக்கலிங்கத்திற்கு சிவக்குமார் மீது எப்பொழுதுமே மதிப்பு உண்டு. பரிமளம் கண்காணித்து கொண்டிருந்த வேளையிலும் கூட சிவக்குமார் சொக்கலிங்கத்தை மாமா மாமா என்று அன்புடன் வாய் நிறை அழைத்து கொண்டே இருப்பான். இப்போது கூட இத்தகைய மோசமான செயல்களை தான் செய்வதற்கு காரணமாக இருந்தாலும் கூட தன் மீது தனக்கு சாதகமாக எல்லளவும் தன் மீது கோபம் கொள்ளாத சிவக்குமார் அதே மாறாத அன்போடு அதே நிலையில் இருந்து தன்னை பார்க்க வந்திருக்கிறானே என்று வெட்கி தலைகுனிந்தார் சொக்கலிங்கம். பழனிவேல் என்பவர் மிகப்பெரிய ஒரு காரியத்தை நிகழ்த்திவிட்டு கோமா நிலையில் என்று படுத்திருக்கிறார். அவர் தனது பெயரை பயன்படுத்தி பெரிய ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அதை நாம் யாரிடம் விளக்க முடியும்? யார் அதை நம்புவார்கள்? நான் செய்ததாகத்தானே நினைப்பார்கள். நான் பழனிவேலை உலகத்திற்கு எப்படி அடையாளம் காட்ட முடியும்? அந்த அளவுக்கு அவர் மாணிக்கம் பெருமாள் குடும்பத்தின் மீது அக்கறையும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார். ஆனால் அந்த சம்பவத்தின் போது நானும் தானே உடன் இருந்தேன். எப்படி என்னை உபயோகப்படுத்திக் கொண்டார்? அவர் விலகி நின்று தன்னை மாட்டிவிட்டு இன்று மருத்துவமனையில் கிடக்கிறார். நான் யாரிடமும் இதை சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு ஜீவன் மட்டும் நான் சொல்வதை நம்பும். அது வேறு யாருமல்ல, இதே சிவகுமார் தான். இப்போது இருக்கக்கூடிய மனநிலையில் ராஜாங்கமும் ஜீவனும் கூட வந்து தன்னை பார்க்கவில்லையே. ராஜாங்கத்திற்கு என் மீது மிகுந்த மன வருத்தம் இருக்கும். ஏனென்றால் நான் சம்பந்தப்பட்ட கேஸில் ராஜாங்கமும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். தெரியாமல் இறைவனது திருவிளையாடல் எப்படி வேண்டுமானாலும் மாறும். சிவலிங்கமும் பரிமளத்தின் அண்ணன் கணேசமூர்த்தியும் இறப்பதற்கு காரணமான அந்த லாரி ராமலிங்கத்துடையது. ஓட்டியது கணபதி என்பவருடைய அப்பா. ஆனால் அந்த லாரி ஏற்றி வந்த நெல் மூட்டைகள் ராஜாங்கத்து மில்லுக்கு வந்து கொண்டிருந்தது. எப்படியெல்லாமோ கிளை கிளையாக சென்று ராஜாங்கத்திற்கு ஒரு பிரச்சனை உண்டாகிவிட்டது இன்று. அதற்கு மறைமுகமாக நாமும் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறோமே. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது என்று என் மனசாட்சிக்கு மட்டும்தானே தெரியும். ஏதேதோ நினைத்தபடியே அங்கே இருந்த தனது மனைவியையும் சிவக்குமாரையும் பார்த்து கொண்டிருந்தார் சொக்கலிங்கம். நிர்மலா எதுவும் பேசாமல் மௌனமாக நின்றிருந்தாள். ஆனால் சிவக்குமார் சொக்கலிங்கத்திடம், மாமா தைரியமா இருங்க, உங்கள் வெளியில் கொண்டு வர எல்லா வேலையும் நானே செய்கிறேன். சிவக்குமார் பேச பேச சொக்கலிங்கத்திற்கு நா தழுதழுத்தது. அவனை கையெடுத்து கும்பிட்டார். சிவக்குமார் பதறி போய்விட்டான். மாமா என்ன நீங்கள் போய் என்ன கையெடுத்துலாம் கும்பிட்றீங்க? முதல்ல கையை கீழே இருக்குங்க. நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு நல்லது தானே மாமா செய்வீங்க. நீங்கள் எப்படி கெட்டது உங்களால் செய்ய முடியாது, உங்களுக்கு தோணாது, எனக்கு தெரியும். இல்லை சிவா, நானும் தவறு பண்ணியிருக்கேன். இருக்கட்டும் மாமா, உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் நிச்சயமாக துரோகம் இழைச்சிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. சிவா, உனக்கு பெரிய மனசு. உன் முன்னால் நான் பெரிய மனுஷன் கிடையாது. வயசு தான் உன்னை விட அதிகம். தயவு செய்து இந்த மாதிரி நீங்கள் பேசக்கூடாது மாமா. முதல்ல இப்படி பேசுறதை நிறுத்துங்க. நிர்மலா கண்ணீருடன் சிவக்குமாரை பார்த்து கொண்டிருந்தாள். எவ்வளவு அன்பாக ஒரு மகனை ஒரு தாய் வளர்த்திருக்கிறாள். எப்படி விட்டு கொடுத்து போக வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறாளே. எந்த சூழலிலும் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக வளர்ந்திருக்கிறானே. அதனால் தானே இவனுக்கான உயரம் கிடைத்திருக்கிறது. இவன் மனதுக்கு நிச்சயம் நன்றாக இருப்பான் என்று நிர்மலா அவனை அந்த இடத்திலேயே வாழ்த்தி கொண்டிருந்தாள். சிவக்குமார் நிர்மலாவிடம், அத்தை நீங்கள் ஏன் அழறீங்க? அழாதீங்க. மாமாவை நான் வெளியில் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களுக்கு என்ன தேவைனாலும் எங்கிட்ட கேளுங்க, நான் வாங்கித்தரேன், நான் செஞ்சு தரேன், நான் இருக்கேன் அத்தை. நிர்மலாவிடம் ஆறுதல் வார்த்தைகள் கூற நிர்மலா கடகடவென அழ ஆரம்பித்து விட்டாள். சொக்கலிங்கம் தான் மிகப்பெரிய பாக்கியசாலி. தன்னை குற்றவாளி என்று யார் நினைக்க வேண்டுமோ அவன் என்னை நினைக்கவில்லை. இதுவே எனக்கு பாதி அளவு தப்பித்தது போலதான் என்று நினைத்து கொண்டார். அப்போது சிவக்குமாரிடம், சிவா, இதுவரையில என் மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்த ஒரு சில உண்மைகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அம்மாமா, நீங்கள் எதையும் சொல்ல வேண்டாம், அமைதியாக இருங்க. நான் உங்களை சீக்கிரமாக வெளியில் எடுத்துடுறேன். நான் ஒரு வக்கீல்கிட்ட பேசிட்டேன், இப்போ வந்துடுவார். சிவா, நீ என்னை வெளியில் எடுத்துடுவேன்னு எனக்கு தெரியும்பா. ஆனால் அதுக்கு முன்னால் நான் சொல்ல வந்ததை கொஞ்சம் கேள. நிர்மலாவும் அங்கே சொக்கலிங்கம் சொல்வதை கேட்க ஆரம்பித்தாள். சொக்கலிங்கம் சொல்ல ஆரம்பித்தார். சிவா, அப்போ நீ ஒரு சின்ன பையன், ஒரு 5-6 வயசு இருக்கும், அவ்வளோதான். நீலவேணிக்கும் ஆனந்திக்கும் ஒரு 4, 3-4 வயசு இருக்கும், அவ்வளோதான்.
உங்கள் அப்பா கடையை விஸ்தீரணப்படுத்தணும்னு என்கிட்ட சொன்னார். நானும் ராஜமாணிக்கத்திட்ட சொல்லி விழுப்புரம் கடந்த திண்டிவனம், இந்த பக்கம் உளுந்தூர்பேட்டை தாண்டி கடலூர், வடலூர், ஜெயங்கொண்டம், இப்படி பல பல ஊர்களில் இடத்தை தேடி அலைஞ்சேன். அது எதுவுமே எனக்கு உங்கள் அப்பா சிவலிங்கத்துக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டார். அப்போ புதுசாக ஒரு பிரச்சனை வர ஆரம்பிச்சது. என் மனசுக்குள்ளே என் மாமா மாணிக்கம் பெருமாள் மேலே ஒரு கோபம், அணையாத தீப்பிழம்பாக இருந்தது உண்மைதான். என்னுடைய மனநிலையில் யார் இருந்தாலும் அவங்க மனசு அப்படித்தானே நினைக்கும். அப்போ பல வகையில் மாணிக்கம் பெருமாளுக்கு, அதாவது என் மாமாவுக்கு உதவியாக இருந்தது பழனிவேல். பழனிவேல் பெருசாக ஒன்றும் அழட்டிக்க மாட்டார். ஆனால் காரியத்தை கனக்கச்சிதமாக முடிச்சிடுவார். அவருக்கு உங்கள் அப்பாவுக்கு எங்கள் மாமா கடையை கொடுத்ததில் என்னை விட அதிக வருத்தம் அவருக்கு இருந்ததுன்றது எனக்கு அது வரைக்கும் தெரியாது. ஒரு நாள் தலைவாசல் அருகே ஒரு கடை இருப்பதாக ஒரு செய்தி வந்துச்சு. அந்த செய்தி வந்தது நானும் புறப்பட தயாராக இருந்தேன். உங்கள் அப்பாவும் உங்கள் மாமாவும் ஒரு பக்கம் எனக்காக காத்திருந்தாங்க. அப்போ பழனிவேல் எங்கிட்ட வந்து மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தீப்பிழம்பை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்க முயற்சி செஞ்சார். மாணிக்கம் பெருமாளை பொறுத்த வரைக்கும் என்னையும் பழி வாங்கி விட்டார், உன்னையும் பழி வாங்கி விட்டார். உனக்கு நான் ஒரு கடை வச்சு தர்றேன், அதனால் நீ இனிமேல் சிவலிங்கம் நடத்தி வர்ற கடைக்கு மேனேஜர் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், அதுக்கான ஏற்பாடு நானே செய்கிறேன். தலைவாசலில் சிவலிங்கம் கிளை ஒரு கடையை திறப்பதற்கு முன்னால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இனிப்பு கடையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன உங்கள் அப்பா கூடவும் மாமா கூடவும் போக முடியாமல் பார்த்துக்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்னது போலவே எனக்காக பழனிவேல் எந்த ஒரு காரியமும் செய்ததாக எனக்கு தெரியல. நான் அவரோட போயிட்டு இருந்த கார் வந்து தலைவாசல் போகிற வழியில் போகணுது. இவர் ஏன் சிவலிங்கமும் கணேசமூர்த்தியும் போகிற திசைக்கு போயிட்டுருக்காரு அப்படிங்கிற ரீதியில் அவர்கிட்ட நான் கேள்வி கேட்டேன். சின்ன சேலம் பக்கத்தில் ஒரு கடை இருக்கிறதா சொன்னாங்க, அங்கே போய் நாம் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொன்னார். எனக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லை. நாம் சின்ன சேலம் தலைவாசல் அந்த பகுதியெல்லாம் போக வேண்டாமே, நாம் வேறு திசை, அதாவது இங்கேருந்து கடலூர் வடலூர் அப்படின்னு நாம் தேடலை தொடங்கலாமே என்று கூறினேன். இல்லை இல்லை, அந்த தலைவாசல் கிளை அவர்களுக்கு திறப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த ஓனரை பார்த்துட்டு நாம் அந்த கடையை எனக்கு தாங்கன்னு பேசிட்டு வரலான்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட அதுக்கான ரூட்டும் பிடிச்சிட்டேன்னு சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. இதை சொல்லும் பொழுது சிவகுமாரும் சரி நிர்மலாவும் சரி வாயில் கை வைத்தார்கள். சொக்கலிங்கம் மேலும் தொடர ஆரம்பித்தார். என்னுடைய மனம் பதைப்பதைக்க ஆரம்பித்தது. ஏதோ தவறு செய்கிறோமோ என்று உள்மனது என்னை எச்சரிக்க ஆரம்பித்தது. சரி, இதன் பிறகு நான் இவருடன் செல்வது அவ்வளவு உசிதமாக இருக்காது என்று நான் தெரிந்து கொண்டு, இதன் பிறகு நான் தனியாக தலைவாசலுக்கும் செல்ல முடியாது, இவருடனும் செல்ல முடியாது, அது தவறாக போய் முடிந்து விடுமே என்று நினைத்து நேராக மாணிக்கம் கடைக்கே வந்துவிட்டேன்.
அதை பார்ப்பவர்கள் பார்வைக்கு மாணிக்கம் இனிப்பு கடையில் புதிய கிளையை திறப்பதற்கு எனக்கு உடன்பாடே இல்லை என்ற ரீதியில்தான் அன்றைக்கு இருந்தது, இதுவரையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு மாணிக்கம் இனிப்பு கடை எனக்கு வரவில்லையே என்ற ஆதங்கம் இருந்தது. கடையை தராதது என் மாமா மீது எனக்கு கோபம் வந்தது. அதனால்தான் அன்றிருந்து என் மாமாவிடம் பேசுவதை நிறுத்திவிட்டேன். ஆனால் படிப்படியாக என்னுடைய இன்னொரு பகுதி கோபம் சிவலிங்கத்தின் மீது இருந்தது. அந்த கோபம் மெல்ல மெல்ல மாறியது. அதன் அளவு குறைந்தது. ஆனால் என் மாமா மீது உள்ள கோபம் மட்டும் எனக்கு எப்பொழுதுமே ஆறவில்லை, இதுவரையிலும் ஆறவில்லை. சிவலிங்கம் எனக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். ஏன், எனக்கு திருமணம் செய்து வைத்தது கூட உன் அப்பா தான். நான் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு என்னை உயரத்தில் அமர வைத்து கடையில் அழகு பார்த்தது என்னை என் மாமா கூட அல்ல, உன் அப்பா தான். அதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லையே. அன்று உன் அப்பா இறந்த பொழுது லாரி விபத்து என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அது ஒரு சாதாரண விபத்து என்றுதான் நானும் உள்ளுக்குள்ளேயே சொல்ல முடியாமல் வேதனை அடைந்தேன். ஆனால் அது திட்டமிடப்பட்ட கொலை என்று என் மீது பழி வந்துவிடும் என்று எனக்கு அப்பொழுது தெரியாது. ஆனால் அது பழனிவேலின் ஒரு ஏற்பாடாக இருக்கும் என்று கூட என்னால் அப்போது யூகிக்க முடியவில்லை. என் சுபாவம், நான் படித்திருக்கிறேன், என்னால் எத்தனை கடையை வேண்டுமானாலும் நிர்வாகம் செய்ய முடியும். ஆனால் என்னை நம்பி என் மாமா எனக்கு ஒரு கடையை தராமல் வேறு யாருக்கோ கொடுக்கிறாரே என்ற கோபம் எனக்கு எப்பொழுதுமே இருந்தது. அது சராசரி மனிதனுடைய கோபம் தானே. அதற்காக நான் மிகுந்த மோசமான செயல் புரிபவன் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது இல்லையா? இப்பொழுது கூட நீலவேணிக்கு ஜீவன் நான் திருமணம் செய்து கொண்டு முழு மனதுடன் சொல்லானும் சொல்லாவிட்டாலும் கூட நான் ஜீவனிடம் போட்ட ஒரே கண்டிஷன், எனக்கு நீ ஒரு இனிப்பு கடையை வச்சு கொட என்றுதான் கேட்டேன். எனக்கு மனசு முழுக்க நான் ஒரு வேலைக்காரனாகவே இருந்துவிட்டு போய்விட வேண்டுமா என்று எப்பொழுதுமே எனக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். அது என்னுடைய தவறில்லையே. என் அப்பாவை பற்றி யாருக்குமே தெரியாது. என் அப்பா மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தவர். என் அப்பாவின் ஆலோசனையின் பேரில்தான் என் மாமா இந்த இனிப்பு கடையை அன்று திறந்தார் என்று என் அம்மா என்னிடம் அடிக்கடி கூறியிருக்கிறார். ஆனாலும் கூட என் அம்மா தனது அண்ணனுக்காக எல்லாவற்றையும் மறந்துவிட்டார். என் அப்பா உடல் நலம் சரியில்லாமல் சிறு வயதிலேயே படுத்த படுக்கையாக இருந்து தன்னுடைய இளம் வயதிலேயே இறந்தார். அவர் இறந்தவுடன் அவரது சொத்துக்கள் அனைத்தும் என் மாமா மாணிக்கம் பெருமாள் வீட்டோடு சேர்ந்து விட்டது. மாணிக்கம் பெருமாளை பொறுத்தவரை நான் எப்பொழுதுமே சிறுவன், என்னால் எப்படியும் ஒரு நல்ல முடிவாக எடுக்க முடியாது என்று அவர் நம்பியிருந்தார். அதற்கு காரணம் செல்வ செழிப்போடையே நான் வளர்ந்துவிட்டது தான். அப்பாவின் மறைவிற்கு பிறகு மாணிக்கம் பெருமாள் மாமாவிற்கு கூட என்னுடைய திறமை மீது நம்பிக்கை இல்லாமல் போனதற்கு காரணம் நான் மேம்போக்காக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவன் என்பதுதானே தவிர வேறொன்றுமில்லை. இது எல்லாம் சேர்ந்துதான் என்னுடைய குண நலனே எனக்கு எதிரியாக அமைந்து விட்டது என்று என்னால் கூற முடியும். அதனால்தான் நான் என் மாமாவை வெறுக்கிறேன். என்னுடைய குடும்பம் பிறரை நம்பியிருக்கக்கூடாது என்று நான் நினைத்தேன். அது என்னுடைய தவறு இல்லை என்று நான் இப்பொழுதும் ஆணித்தரமாக நினைக்கிறேன்.
அப்பொழுது சிவக்குமார், இவ்வளவு காலத்து கதையையும் இன்றுதானே தன்னிடம் இவ்வளவு தெளிவாக இந்த மனிதன் கூறுகிறார் என்று அவரை பார்த்து கொண்டே இருந்தான். இவருடைய மனதில் ஆழ்ந்த சோகங்கள், ஆழமான பாதிப்புகள். நிச்சயம் அவரிடத்தில் இன்னொரு மனிதர் இருந்தாலும் கூட அவர் மனதும் இப்படித்தான் தோன்றும் என்று நான் நினைக்கிறேன் என்று சிவக்குமார் அவரிடம் ஆறுதலாக கூறிக்கொண்டிருக்க பொழுதே அங்கே அவருக்காக ஏற்பாடு செய்திருந்த வக்கீல் வந்தார். அப்போது வக்கீல் சொக்கலிங்கத்தின், ஐயா, நம்ம சிவக்குமார் சார் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு எதிராக ஒருத்தர் தான் சாட்சி சொல்ல முடியும், அது வேறு யாரும் இல்லை, இந்த சிவக்குமார் சார் தான். அவரே உங்களுக்கு சப்போர்ட் செய்கிறாருன்னா நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு நல்ல நேரம் தான். எப்படியும் உங்களை வெளியில் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை நானே செய்கிறேன், பயப்படாதீங்க. வக்கீல் ஆறுதலாக சொல்லிவிட்டு அவரை பார்த்துவிட்டு அங்கிருந்து சற்று நகர சிவக்குமார் சொக்கலிங்கத்திடம், மாமா நீங்கள் தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு திரும்பி, அத்தை வாங்க, உங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுறேன். பரவாயில்ல தம்பி, நீங்கள் போங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என் புருஷன் உள்ளே இருக்கிறத விட நீங்கள் அவர் மேலே காட்டுற அக்கறை, நம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தம்பி. நான் கூட உங்களை தப்பாக நினச்சிருக்கேன், நீலவேணி கல்யாணம் பண்ணிக்காமல் போயிட்டீங்களே அப்படின்னு. ஆனந்தியும் நல்ல பொண்ணு தான், அவளும் பாவ தகப்பனை இழந்தவ தானே, அவளும் என் வயிற்றுல பிறக்காத ஒரு பொண்ணு தான். அந்த பிள்ளைய நான் என் பொண்ணுக்கு எதிரியாகவே தான்ப்பா இது வரைக்கும் நினச்சிட்ருக்கேன். அது தப்பு தான் எனக்கு தெரியும். என் பொண்ணுக்கு அவளுடைய வாழ்க்கை என்ன ஆகிடுமோ அப்படிங்கிற பயம்தான். நான் என் பொண்ணுக்கு கிடைக்கிற இந்த வாழ்க்கை அந்த பொண்ணுக்கு கிடைச்சி போச்சேங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் இப்படிலாம் நினச்சிட்ருக்கேன். ஐயோ அத்தை, ஏன் ரெண்டு பேருமே இப்படி ஆயிட்டீங்க? நீலவேணிக்கு நல்ல வாழ்க்கை அமையும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இல்லைப்பா எனக்கு அந்த நம்பிக்கை போயிடுச்சுப்பா. ஏன் அத்தை அப்படிலாம் சொல்கிறீங்க? இல்லைப்பா ஏதோ தோணுது, நான் அதனால் சொல்கிறேன். சொக்கலிங்கத்தை பார்த்துவிட்டு நிர்மலா அழைத்து கொண்டு அவளது வீட்டு வரை வருகிறான். பல நம்பிக்கை வார்த்தைகளை வழியில் சொல்லிக்கொண்டே தான் வந்தான். நிர்மலாவை இறக்கிவிட்டு அங்கிருந்து செல்ல முயன்றவன் சற்று யோசித்தபடியே வீட்டுக்குள்ளே பார்க்கிறான். நிர்மலா அதை புரிந்து கொண்டவளாக வேணி என்று குரல் கொடுக்கிறாள். வேணி குரல் அங்கிருந்து வரவில்லை. எந்த தகவலும் எந்த பதிலும் இல்லை. சில வினாடிகள் காத்திருந்தவன் கிளம்ப முயல ஏதோ மந்திரத்தால் கட்டுண்ட ஒருத்தி கதவை திறந்து படாரென்று வாசலுக்கு வெளியே வந்தாள் நீலவேணி. அவளது முகம் இறுகி போயிருந்தது. நிர்மலா அவளது முகத்தை பார்க்க முடியாமல் தவிர்த்தாள். சிவக்குமார் வெளியே பார்த்ததும் அவளது தோற்றத்தை பார்த்ததும் சற்று அதிர்ந்தான். அவள் எப்பொழுதுமே வண்ண வண்ண ஆடைகளை அணியும் வழக்கமுடையவள். இன்று கருப்பு நிற உடையில் சற்று அமைதியாகவும் அதே நேரம் முகம் ஏதோ இனம் புரியாத ஒரு சோகத்துடனும் வெறுமையுடனும் இருந்ததை பார்த்தான். சிவக்குமார் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். நிர்மலா தூரத்தில் இருந்தபடியே அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டே சற்று உள்ளே சென்றாள். சிவக்குமார் ஏதோ பேச வாயெடுத்தவன் நீலவேணி அவனிடம், என்னை மன்னிச்சிடு சிவா, எங்கள் அப்பா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க கூடாது. வேணி, உனக்கு ஒன்றும் தெரியாது, மாமா எல்லாத்தையுமே என்கிட்ட சொன்னார். அவர் மேலே குற்றம் இல்லை. ஒரு விரக்தியான சிரிப்பை உதிர்த்தாள். திருமகள் தேடி வருவாள் பகுதி 55.